அவ்வளோதான், நெருக்கி முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா நம்ம இருக்கு பேலன்ஸ், அவ்வளோதான். ஏன்னா பணி நேரம், உங்கள் காலையில் உங்கள் பணியை தொடரணும், நாங்களும் எங்கள் பணியை தொடரணும். நீங்கள் நாலு பேர் போகிறீங்களா அறையவா? இது போயிடும். உங்களுக்காக தான் நான் கட்டுமுட்டா முடிச்சிட்டேன். எதிர்த்து நிற்கிறீங்களே என்ன? போங்கப்பா, போய் பொழைச்சிக்கங்கப்பா. நாங்கள் ஏதோ காலி பயலுக, நீ நல்ல குடும்பத்தாளுக, போய் பொழைச்சிக்கங்கப்பா, போங்கப்பா. நான் வல்ல பூ முல்லை பொண்ணு போக முட்டானேன்னு கூட பார்க்க மாட்டேப்பா. நான் சந்திக்காத நாரதரே கிடையாது பஸ் ஸ்டாண்டில். ஐயா ஐயா நாடகத்துக்குப்பா வரிச்சூர் பழனியப்பா தாத்தா எனக்கு குருவி ரொட்டிலாம் வாங்கி கொடுத்து நீ நாடகத்துக்கு கொண்டு போவார். அவரை சந்தித்தேன். புதுக்கோட்டை முத்தப்பா அண்ணன், மதுரை வெங்கலா குரல் அஞ்சரை கட்ட ஆறுமுகம், என் சித்தப்பு ராஜா குரு ஆறுமுகம், ஆதி நாராயணே, சான் பெர்னாண்டஸ், அரியக்குடி ராமு, முல்லைக்குளம் கதிரேசன். நான் சந்திக்காத ஆளே கிடையாது. ஆனா இன்னைக்கு சந்திக்கிற சாமி என்னடா சவலை வாஞ்சி வர்றாரு எப்படிய உள்ளே என் தொட மேல ஏறி என்னை உழப்பிட்டு வந்த தெரியா. ஏ தேவையில்லாது உன் டியூட்டி ஏதோ அதை பாரு, எனக்கு தெரியாதா? இருக்கிற பத்து பேர்த்த விரட்டாம நான் போக மாட்டேன். ஏன்னா உள்ளேயே சூடத்தை அமர்த்தி எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு நெத்தி கண்ணில் வச்சுட்டு வந்திருக்கேன். வேன் டிரைவர் போயிட்டானா? ஐயோ அவன் யார் ஒருத்த உள்ளே நல்லா ஓட்டுவேன். யார் சாமியார்? கானகத்தில் பார்த்து பாடும் சாமியாரியா? அவ்வளோ வா வா வா
நாராயண நாராயண நாராயண.
ஐயா, இங்கே இந்த வெள்ளைப்பூடு வாங்க மாட்டாங்க, அடுத்த ஊருக்கு போ.
வெள்ள பூண்டா? ஏய் நாராயணங்கிறியா?
சரி.
நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிஓம் நமோ நாராயணாய நமக்கு.
ஓஹோ சரி. ஓஹோ, யாக வளர்க்குறாளா?
யார வளர்க்கணும்?
ஏன் ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் தப்பிச்சு விட்டியா?
அந்த அறிவு ஏண்டா ஈரா ஈராரே எவனுக்காச்சும் உலகத்துல இந்த மாதிரி மீச அறிவட்டம் உண்ட?
எந்த சாமியாராவது இப்படி நிலையில கட்டின பூவை தொகை போட்டு வருவாங்க?
ஏய் என்னுடைய மாலையா
நிலக்கதை. அப்ப நான் கட்ட மட்டும் படுக்கிறோமோ?
இல்லையா?
இருக்கா?
எல்லாருக்கும் மீச வந்து மூக்கு கீழே இருக்கேன். அதாவது கண்ணீர் வந்தோம்னா என்ன நிறத்துல வரும்? ரத்த கண்ணீர் கேள்விப்பட்டிருக்கேன். ரத்த கண்ணீர்னாக்கா ரத்தம் கண்ணுல இருந்து வழி வரும்.
ஓ my God.
சாதாரண கண்ணீர்னா வெள்ளை நிறமாக வரும்.
ஓஹோ,
இது என்னடா அது கண்ணக்கரைன்னு வருது, என்னடா அது?
கண்ணீர் வந்து ஃபில்டர் ஆகி கருக்கொழிச்சிருச்சு.
முகரை வரும் முகரையும்.
ஆமா, இவர் முகம் பெரிய பெரிய நம்மதான் எதிரொலி.
நான் யாரு தெரியுமா?
யாரும் தெரிஞ்சு அதுக்கு உன் கூட வர்றேன்.
என்னது யாருங்கிறத ஏன் என் கூட வரியா?
ஏன் இடுப்பு பிடிச்சிக்கிட்டே இருக்கு? குளுக்க சேர்த்துனியா? என்ன பிரச்சனை ப்ரோ?
கை பிரச்சனை.
என்ன யாரு நீங்க தெரியலையே.
நான் தான் சாமி,
சாமியா?
நான் தான் சாமி.
அந்த ஐயா இந்த தரத்தினி பிடிச்ச என்ன வீட்டுக்கு போலையா? ஆமா, சம்பளத்துல இன்னும் இருபத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, அதை முடிச்சுட்டேன் போவேன். என்னப்பா ஆடு மேய்க்க போனவங்க அவன் சாமி மயத்தை புடுக்குது.
அரே
ஆடு மேய்க்க போனவன் ஆட்டை அடைச்சிட்டு ஆடி வரேன். பாப்பா ஆடினது சரி, ஏன் துண்டு அதுக்கு எடுத்த? என் துண்டு எடுத்து அழுக்காக்க என் பொண்டாட்டி வழக்க மாதிரி அடிக்க நீ வாழ. ஏ வாடா, எந்த ஊர்லயாவது சாமி இப்படி டீ ஆத்துற மாதிரி ஆடுமாடா?
வந்தது யாருன்னு கேட்டியா?
வந்தது யாருப்பா? டேய் கண்ணை குத்தி போறாத, போன மேடல வெதர்ல எத்தனை வா சொல்லிட்டு போய் இன்னும் பத்து ரூபாய்க்கு நடி குருமி தெரிச்சு போ. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
வந்தது மருதமணி.
நன்றி வணக்கம், போயிட்டோம்.
தெரியாத மாதிரி பேசாதடா. உன் கூட தான் நான் வந்தேன். அப்புறம் வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? யாரு வந்தது? அப்பத்தா புருஷன் நான் வந்தேன்.
நல்லா கேட்க உடனே சம்பளம் கொடுத்து ஏசி காரில் கூட்டு வந்ததுக்கு
வா வா வா.
கடவுள் ஏன் கல்லா நான்?
கடவுளே கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
உன்னை டேய் இங்க வாடா, வாடா இங்க.
மரியாதை
ஏண்டா இதே முகத்தை பார்த்தோம்னா இப்படி இருக்கு, நீ என்னடா இப்படி போட்டுக்கிட்டு வந்திருக்க? என்னடா அது
இவ ஏய்
மரியாதை மனிதனுக்கு ரொம்ப முக்கியம்.
மரியாதையா?
ஏ
அப்படி தாண்டா கூப்பிடுவேன், என்னடா பண்ணுவ?
நீ இருக்கியா சில்ல முக்க அறையவா?
என்ன உங்க அப்பா இருக்காரு தெம்பா
தம்பி இவர் யாரு தெரியுமா?
பாரு.
புதுசா கருது வண்டி ஓனர்.
அருது வண்டி ஓனர் பத்து ஏக்கரா இருக்கணும் வருவீங்களா?
ஏய் ஏய் மகதி யார் என்று பெயர் ஐயா?
மதனியாளா?
மதனியாரா மானகட்டவனே.
அறிவு இருக்காங்க. மதனியால போய் வச்சிருக்கோம்ன்றீங்க.
ஏய் மதனியார நான் வச்சிருக்கையா? சரி
ஏய் ஏய் சரத்குமார் படம்
அப்படி இல்லைங்க, இது மகதி யார்? இது என்ன இடம் சொல்லு? இது யாரோட இடம்?
இது எங்களோட இடம்.
ஓ இடம் அத்தாச்சி வச்சிருக்கியா?
அத்தாச்சி எங்க அப்பா வச்சிருக்காரு.
அவன்கிட்ட கேட்காதீங்க லூசு, நீ பரைத்திரி சாமியா இருக்கோ.
ஏய்
அவனை எப்படி காலி பண்ண தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பத்து மணில இருந்து. நீ வேற அவன்கிட்ட கேட்கிறேன்.
சரி இல்லைங்க, இடத்தோட அத்தா.
எதா இருந்தாலும் ஏன்ட்ட கேளுங்க.
சரி
அத்தாட்சி என்பது
அத்தாச்சி என்பது அண்ணன் பொண்டாட்டி.
ஓ என்னை ரொம்ப சோதிக்கிறார். அத்தா நீ சிரிக்கிறியா இருமுறியா நக்கல் பண்றியா நீ?
அது எங்க உன் வேலை நீ பாடுறா.
என்னடா
நான் சப்புன்னு இறுக்கி போடுவேன்.
Sorry bro, wrong number.
அதான் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
இந்த கம்பை கொடுத்தது யாருப்பா? இந்த கம்பி வலதாடி கம்பு மாதிரி தெரியுது, யாருது?
அங்கே கிட அங்கே கிடந்துச்சு உள்ள.
சாமியார் கம்பை எப்படி போய் எடுத்தேன் பாரு, எப்படி யாரே மத்தியா?
என்ன குளிச்சியாடா அன்னைக்கு? குளிச்சியா குளிக்கலையா?
அதே வார்த்தை உன்னைய கேட்டா எங்கே போய் முட்டிக்கிடுவ?
ஏன் நீங்க குளிப்பாட்டி தரீங்களா?
இல்ல குளி.
சாமி இருங்க, இவர் தான் இவர்
சொல்லுங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
நான் யாரு தெரியுமா? யாரு
மேகி அன்னைக்கு கிண்டி சாப்பிடும் போது கவர்ல இருந்துச்சுல ஒரு பொம்மை.
நீ? ஆஞ்சநேயர் மாதிரி வாய.
வாடா வாடா வாடா.
வேணாம் சார்.
ஆரம்பிச்சிருச்சியா நானா?
கேளு, வா கேளு.
ஆனா அவனா எத்தனை எழுத்து சொல்லு?
ஆனா அவனா ரெண்டு எழுத்து.
ஏய் வா,
இருபத்தாறு எழுத்து.
என்னது அதை படிச்சுக்கிட்டு ஆடுறா நீ?
யார் வாங்க
உயிரெழுத்து எத்தனை? உயிரெழுத்து எத்தனை?
எந்த எழுத்துக்கு உயிர் இருக்கு?
உயிர் தர ஒண்ணுதான்டா, ஒண்ணுதான்டா.
உயிர் எழுத்துக்கு போய் எந்த எழுத்தையா உயிர் இருக்கு? என்னையா உங்க அப்பா உங்க அப்பா உனக்கு சொல்லி கொடுத்தாரா கொடுக்கலையா?
ஏட்டா எந்த ஒரு எழுத்துக்கும் எனக்கு தெரியுமே, எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும்?
முக்காலம் தெரியுமியா? எல்லாமே தெரியும், முக்காலமும் தெரியும்.
உட்கார போட்டாலும் வரா. என்ன சொல்ற
எல்லாமே தெரியுமா? தெரியுதா?
ஏண்டா நீ என் பேரு எல்லாரும் என்னை கூப்பிடுறாங்கல்ல, அதான் என் பேரு.
ஐயா? உங்க பேர் என்னங்கய்யா? வாடா போ, திண்டுக்கல் போவோம் வாடா.
இங்க
இந்த லூஸ் நான் வாடா.
இங்க வாடா.
பேரை கட்ட மாதிரி பேரை சொல்லியா?
சரி, எங்க அப்பா வச்சாங்கல்ல பேரு, அந்த பேரு தான் என் பேரு.
ஆமா. அப்பா என்ன வச்சாரு?
பேரு
ஏ நம்மளோட பெருங்கொண்ட லூசா இருப்போம்.
இதோட நாடகத்துக்கு வந்தது மத்த
டேய் வாடா வாடா.
ஏ என்ன
டேய் சாமி யாருடா?
போகலா?
சாமியார் மயத்தை புடுங்கினாரு. என்னங்கடா அந்த ஆளு உருப்படியா கேள்வி கேட்க முடியாது, நீயும் ஒரு உருப்படியா பதில் சொல்ல மாட்டேன்.
டேய்
சரி, நான் கேட்கறதுக்கா பதிலே சொல்றேன் நானு.
என்ன என்னடா பண்ற? கல்லாட்டு அந்த மாதிரி மரியாதையா போய் அவன் உளுந்தோட வாயில குண்டக்க குண்டக்க வந்துடும்.
வாடா, காலையில உளுந்தோட வாங்கி தரேன்.
ஏ நாயிடா நாயிடா
ஐயோ சாமியா
அப்படியே போய் வந்துட்டாரு.
வாடா.
போடா.
குச்சு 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 குச்சு.
என்ன குச்சி குச்சி ஏதாவது அவர் கேள்வி கேட்கிறாரு பதில் சொல்றாடா.
காசு. ஆ மெய்யெழுத்து எத்தனை சொல்லுங்க.
மெய்யல் தத்துறடா.
மைய போட்டா மையெழுத்து,
ஏய் மெய்யெழுத்து எத்தனை?
மையெழுத்து மையெழுத்துண்டா
மெய்யெழுத்துனா என்னவா?
இப்படித்தான் நான் மாட்டியிருக்கேன்.
ஒவ்வொரு எழுத்து இருக்கும்ல.
சரி என்ன சொன்னேன், என்ன கேட்கிறேன், என்ன சொல்றேன் நீ?
எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
ஐயா
இப்ப நான் உள்ள போவா?
இந்த மிஸ்ஸில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாடகை எப்படியும் ஒரு அடி அடிச்சு உன்னை கொண்டு விடுறேன்.
சரி
சொல்றா சொல்றா அடிச்சு போண்டா. உனக்கு என்ன ஐயா?
இங்க வாயா.
நீ சாமியாரா இல்லை பள்ளிக்கூடத்து ஹெட் மாஸ்டரா?
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க நீங்க. சரி இல்லையா, அதை
இருங்க
என்ன என்ன கேள்வினாலும் கேட்கிறேன்.
விட்டுறியா?
ரஜினிக்கு பொண்டாட்டி, அவர் பொண்டாட்டி என்ன வேணும்?
ரஜினிக்கு பொண்டாட்டி பொண்டாட்டி தான்.
என்னமோ கேட்க வரேன் நினைச்சு பொதுக்கு நான்
நானும் என்னமோ எதிர்பார்த்தையா? சரி அதே கிடைங்க உன்கிட்ட கேள்வி.
நீ ஐயா நீங்க
ஏன் பேரு
மாடு ஏன் சாணி ஓடுது?
தீ
இது பெருங்கொண்ட கேள்வி, அதை சொல்ல முடியாம எட்டு வருஷம் ஒருத்தன் தூக்கு பிடிச்சாத்தானே.
வைக்க தீங்குதா?
ஆமாங்க.
ஏய், இது ராமாயண ராமாயணத்துல
ராமாயணமா?
ஆடு எங்க எங்க சாமி போச்சு? ஓ மொட்டை போல.
மகாபாரதம் படிச்ச உடனே
யாரு?
பத்த
மகாபாரத்து நூல் எத்தனை சொல்லு?
இவன் அதை விட பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கு இவன்.
நூலு கலர் கலரா இருக்கு.
ஐயா அவன் ஜாக்கெட் தைக்கிறதுன்னு சொல்றேன்.
இங்க மகாபாரதத்தை எழுதியது யாரு?
ஐயா நல்லா இருப்ப, அது எவனோ எழுதுறேன், உன் பேரை சொல்லு சாமி.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
உனக்கு என்ன ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது?
கிளம்பு அடிச்சு போடுவேன். நான் கிரிச்சு கட்டுவேன்.
இல்ல
திண்டுக்கல்ல போய் கேட்டுப்பாரு.
என்னன்னு?
அங்கேதான் ஒரு எச்சியல் எடுத்தாரு.
இல்லை யாருன்னு கேட்டா இன்னாருமே இன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போகுதுன்னா அதை விட்டுட்டு போய் இப்போ அபிஷேக பிரியா தேவடியா பிரியா கண்டார பிரியா என்ன வச்சு பேசுற?
அப்படியா? சரி,
பொம்பளையால உட்காந்துருக்க அதிசய பூலாக்கா.
ஆமா ஆமா, அவங்கள தாய்மலத்துல உட்காந்துருக்காங்க. அதிசயமா அதிசயப்பத்திர போதாதையா சும்மா வளர்த்துக்கிட்டு என்னமோ எப்படி இல்லைன்னு எப்படி இல்லை.
அப்படி இல்லைங்க. அபிஷேக பிரியன் சிவன், அலங்கார பிரியன் விஷ்ணு, சோத்திர பிரியன் சூரியன். அந்த வகையிலே
அதெல்லாம் கேட்கல, உன் பேரை சொல்லியா.
யாரையா சோத்துல உப்பு போட்டாங்களா குழம்புல உப்பு போடலையா இதெல்லாமா கேட்டாங்க.
புளியங்கா போட்டாங்க. ஐயோ
சரி. கழக பிரியன் நாரதன் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
இந்த ஏரியா பூரா வாழைத்தாரதே இருக்கு, நாரதர்னு இல்லை.
நாரதன் அப்படிங்கிற நான் என்றால் நாதம், சாமி கடவுள் யா,
சாமிடா,
கடவுளா?
கடவுள் தெய்வம்,
வசனம் மறந்து வச்சா எதுக்கு சிரிக்கிற? சாமி
ஏ நீ என்ன குடும்ப வந்த நான் வந்தன பார்த்து வந்து நீ சொல்லுடா.
என்னை மாட்டி விட்டியா? சாமி தானே
சாமி கடவுள். என்ன என்ன ரியாக்ஷன் வரலையே?
ஐயா. கடை உள்ள வை வெளியே வை பிளாட்பாரத்தில்
ஏய் கடை உள்ள அப்படின்னு சொல்ல, கடவுள் தன்னை கடந்து உள்ளே இருப்பவர் கடவுள் அப்படிங்கிற.
எங்க இருந்து வாரிய?
மேலூர்ல இருந்து வரேன். இப்ப நீ வாயா.
ஏ எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரத்துல வந்து எப்படி வந்தீங்க? டாட்டா வந்து இல்லையா? டாட்டா சும்மா இல்லையா?
சன்மார்க்கம், தாசமார்க்கம், சத்குரு மார்க்கம், கால மார்க்கம்.
டாஸ்மாக் கடையில இருந்து வர்றாரா?
டாஸ்மார்க்கம் இல்லையா? ஆனா அறிவட்டவன.
சன்மார்க்கம் தற்புசு.
இதுல ககன மார்க்கமா வரக்கூடிய நன்மை
அந்த அவரு அந்த அவர் நல்லா இருக்காரா?
யாரு?
அந்த சுப்பிரமணிய மையன் கந்தசாமி
யார கேட்கிற?
ஆமாங்க, அந்த மாடு ஊத்தி இது ஒன்று நம்மள அலங்காரம்.
அது இல்லையா, நான் காற்றோடு காற்றாக கலந்து வருவேன். நான் வருவது போது யாருக்குமே தெரியாது.
அப்ப தெரியாம அங்கிட்டு போய் ஆ பறந்து பறந்து வந்தே வீட்டில் எதையும் மறந்து.
பறந்து வந்தேன், பறந்து வந்தேன்.
ஆ
பறந்துட்டா எப்படி மாட்டி
அதை ஏதாவது பேசுங்கடா.
அதைத்தான் பேசுறேன். பறந்து எது வந்து கேட்கிறேன் உணர்த்தவன்.
காற்றோடு காற்றாக கலந்து வந்தையா?
ஐயா நீ காத்துற கலை, யூரியால கலை, ஜலப்பட்டில் கலை. உங்களுக்கு என்ன பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்கா?
இல்லப்பா,
எப்படி இருக்கும்? நீயே நரம்பு தழைச்சி தொக்கெடுத்தாள் மாதிரி இருக்க.
மேலூர்ல அண்ணே, மேலூர்ல அந்த கொட்டாம்பட்டி பக்கத்துல,
அதைத்தான் நான் கேட்டேன், அதான் அதைத்தான் எதிர்பார்த்தேன்.
அந்த மதுரை பக்கத்துல கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி அடுத்த மேலூர், அந்த மேலூர்
ஏய், அந்த மேலூர் இல்லையா, மதுரை மேலூர். அதை சொல்ல மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு. நான் இருப்பது மேலம், அதை சுருக்கி மேலூர் அப்படின்னு. நீங்க இருப்பது என்ன?
நாங்க பூலோகம்.
பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவீங்க?
சொல்லக்கூடாது, ஊர் அசிங்கம்.
நான் சொல்லுவேன்,
சொல்லு.
சொல்லாதடா.
கம்பெடுத்து அடிச்சாலும் சொல்லுவேன்.
மேல வந்து சுருக்கி மேலூர்.
அவர் மேலோகத்தை சுருக்கும் போது நான் பூலோகத்தை சுருக்கும்.
ஏங்க
ஆத்து கண்மை உறவாய்.
சித்தப்பா, அவங்க வந்து என்கிட்ட கேள்வி கேட்கிறாள்ல,
என்னப்பா? என்னையா என்னையா என்ன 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 சாமி?
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஈடு கொடுத்து நான் பேசுறேன்னா இல்லையா?
ஆ என்ன இப்ப என்ன உங்களுக்கு சந்தேகம்?
நான் ஒரு கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்லணுமா இல்லையா?
கேளுங்க, நல்லா கேளுங்களே.
இந்த ஆளு சொல்ல விட மாட்டாப்ல. அந்த ஆளு இங்க வாயா, ஏய் எந்திரிச்சு வாயா.
என்னவா
இங்க
உங்களை இழுத்து பழம் வச்சு போடுவேன்.
எழுது எலுமிச்சை வச்சுட்டியா? வெட்டுதியா வெட்டுதியா? இங்க வாயா.
என்ன என்ன சந்தேகம்?
நான் இருப்பது மேலவன்,
உருட்டுறாயா ஒரு மாதிரி.
சரி
மேலவத்தை சுருக்கி நான் மேலுவேன் அப்படின்னு.
சரி,
இவங்க இருப்பது எங்க? பூலோகம்.
போ.
அப்ப பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லணும்?
நாங்களாம் பூலூர்னு தான் சொல்லுவோம்.
இவன் யாரா எழுப்பிவிட்டது? அண்ணே வானே, நாடகம் முடிஞ்சுனே.
இந்த மாதிரி சாமி எவ்வளோ கருத்தா பேசுறாரு, நல்லதை பேசுறாரு.
நல்லதா பேசுறேன்.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
இல்ல நாங்களாம்
அவரு ஆயிரம் சொல்லுவாரு, அதுக்காக நீங்க பூலோகத்தை துருக்கி பூலுக்கு
சாமி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
இனிமே அப்படி பேசுனீங்க.
இந்த இடம் எதை நீங்களும் வள்ளியும் கொஞ்சம் நேரம் பேசிக்கணும்னு நாலு பேர் உட்காந்துருக்காங்க.
ஆமா, அதனாலதான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் பேசி முடிச்சுட்டு இந்த நாலு பேரை தக்க வைங்க.
சரி
நான் போய் ஒரு வயக்காடு தண்ணி வாச்சிட்டு வரேன்.
சரி, நான் நாரதர், எங்க அப்பா பிரம்மா.
ஏன் என் கம்பு கூட்டில் சித்தரம்பு கடிச்ச மாதிரி கதறி கதறி எந்திரிக்கிற விபூதியை போட்டு விடுவோம் சாமி.
அந்த அந்த ஆளு
பயந்த கோளாறா இருக்கும் போல.
சரி, நான் நாரதர், அப்பா பிரம்மா, அம்மா கலைவாணி.
ஆ
உங்க பேரு?
என் பேர் ஆம்பளை, அவர் பேர்
நீ ஆம்பளை பொம்பளை நான் கேட்டேன்.
என் பேர் வீரத்தேவன், இவன் கிள்ளி வளவன்.
அப்படி என்னது அவர் பேரா?
கிள்ளி வளவன். ஆமா.
சரி இருக்கட்டும். உங்க அம்மா பேரு?
நங்கு.
தங்கை மோகினி
ஆ
அவருக்கு தெரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
அன்னை மூத்தவல்ல நம்பு.
உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன்.
நம்பிராஜன்.
நம்பு
கம்ப.
என்ன பேச்சு பேசுற? நம்பு
அதை செல்லமா அப்படித்தானே கூப்பிடணும்.
நம்பிராஜன்.
சரி, இங்க என்ன கூந்தலுக்கு வந்திய?
மாஸ்.
என்ன மயிருக்கு வந்து கேக்குறாரு. இதெல்லாம் பேசாதீங்க. சாமி நல்லா ஒரு கருத்துக்கள்லாம் சொல்றவரு என்ன கூந்தலுக்குன்னா என்ன மயிருக்குன்னு வந்தீங்கன்னு கேட்பீங்களா?
ஏ, தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேரே மயிர் தான்.
ஆமா, மயிரை போய் அப்புறம் என்ன கூந்தலுக்குன்றீங்க?
ஏன் மயிருக்கு எதுவும் சிறப்பு இருக்கா?
மயிறு சிறப்பா?
ஏய்
அதெல்லாம்
இல்ல அதுக்கு பேர் இருக்கா?
மயிருக்கு என்னடா சிறப்பு? மயிறு
ஏ எவ்வளவு சிறப்பு இருக்கு, அதை போய் என்ன சிறப்பு இருக்குன்றீங்க?
என்ன சிறப்பு?
வேணாம், சாமிக்கே நான் வந்து அந்த சிறப்பு எல்லாம் சொன்னா அது உங்களோட தராதரம் குறையும்.
சரி,
அதெல்லாம் வேணாம், சொல்ல வேணாம்.
சொல்லுடா மயிறு மயிறு அப்ப அழுக்கு வந்து பாரு.
மயிலுக்குள்ள செருப்பு சொல்லு.
மயிருக்கு சிறப்பு இருக்குல்ல, உசுர கொடுத்த சாமிக்கே இந்த மதுரத்தை கொடுக்க சொல்லிருக்காங்க.
என்ன சிறப்பு? எதுக்கு மயிரை கொடுக்குறா சொல்லு?
உசுர கொடுத்த சாமி கையை வெட்டி கொடுக்கலாம், மொட்டு கையா கொடுக்கலாம், திருப்பி முளைக்காது.
ஆ அப்புறம் எதுக்கு இதை கொடுக்குற?
காலை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காது.
சரி
ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்குமா? அதே உதிரை கொடுத்த சாமி மதுருக்கு கொடுக்குறாங்க.
அது முளைக்கிறியா? எதுக்காக மயிரை கொடுக்குறாங்க?
அதுல இந்த மதுருக்கு நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு பெயர்கள் நீங்க சொன்னீங்கல்ல, கூந்தல், அதுல இந்த மதுருக்கு இடுக்க இருக்கிற இடங்களுக்கு தக்கன பேரு.
ஆமா, கூந்தல். ஆமா, மண்ண மயிறு.
மண்டையில இருந்தா
ஐயா நாடகத்தை முடிச்சுக்கிறது நல்லது ஐயா. ஏன்னா நான் வாங்குற காசை மறுபடியும் பிடிக்கிற அளவுக்கு இல்லை.
என்ன அவரை பேசவே விட மாட்டேங்கிறாங்க.
ஐயா ஐயா ஏதோ ஒரு மசில் வந்துட்டு போகுது பருகட்டு விடு.
ஆனா இவன் என்ன என்னமே பேச விட மாட்டான்.
ஆமா ஜாலமா பாப்பையா பட்டிமன்றத்தில் விடாம பேசினவரு.
அதே நீ போடா.
ஏ விடுறா
சாமி எவ்வளவு கருத்தெல்லாம் கேட்கிறாரு நான் சொல்லி இவனும் பேச மாட்டாங்க.
இவனும் பேச மாட்டேங்கிறான், உன்னையும் பேச விட மாட்டேங்கிறான்.
சரியான போடாம புடிச்சவனா இருக்கு, போட பட்டுன்னு அடிச்சு புரியா.
மண்டை முடி.
மண்டை மதுரைதான், மண்டையில இருந்தா
சரி, மஞ்ச மசுரு, மண்ட மசுரு.
ஏ நீ ஒரு விளங்காத ஆளா இருப்போம் எப்படி?
ஏ என்னையா நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன்.
இல்ல. ஏன்டா ஏன்டா இவ்வளவு போறாம போடுற? இன்னொரு மைக் கொடுங்க, நான் அங்கிட்டு வந்து சொல்லிக்கிறேன். மண்டை மதுரை,
மண்ட மசுரு,
விட்டு முழுங்கிரு.
மண்டையில இருந்தா மண்டை இல்ல.
மண்ட மசுரு,
என்னடா புருவத்துல இருந்தா புருவ மதுரை தான் நான் சொன்னேன்.
புருவ மசுரு, புருவ
வீதியில இருந்தா தாடியில இருந்தா நெஞ்சில இருந்தா
மீச மசுரு, தாடி மசுரு, நெஞ்சு மசுரு.
அவனை கேட்காதீங்க.
என்னங்க நீங்களும் பதில் சொல்ல மாட்டீங்க, அவங்களையும் சொல்ல விட மாட்டீங்க.
மண்டையில இருந்தா மண்டை மயிர், அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதானா? சரி சரி, யார் யாரெல்லாம் காவல் பார்க்குறீங்க?
புருவத்துல இருந்தா புருவ மயிர்.
நாங்க பதினாறு பேர் வந்து
பதினாறு பேர்.
ஏட்டா வேன் டிரைவர் கிளீனர் முதல் கூட சொல்றாங்க.
யூடியூப்பை சேர்த்து பதினாறு பேர் வந்திருக்கோம்.
இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? யார் யார் வந்திருக்கீங்க? என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க?
தள்ளியாலும் போடா. இவனும் பேச தானும் படுக்க மாட்டேங்கிறான், தள்ளியும் படுக்க மாட்டேன்றாங்க.
உன்னை வளரவே விட மாட்டாப்ல பந்தாளு.
ஆமா போடா போடா. இங்க எதுக்கு வர்ற? புடுங்குவா வர்ற?
பதினெட்டு வருஷமா அவர் கூட இருக்க, உன்னை வளரவே விட மாட்டாரு.
ஐயா நாங்க அங்க காவலுக்கு வந்திருக்கிறோம்.
என்ன காவல்?
என்ன காவலுக்கு?
அப்படி சொல்லு மயிறு.
ஏ வானே வானே.
ஐயா ட்ரெயின் போகாம இருக்கு.
என்ன காவல்?
சரி திணைக்காவல் கருந்தனை செந்தனை.
என்ன துணை? கருந்தனை செந்தனை.
ஆமா, என் தங்கை வள்ளி.
யார் யாரெல்லாம் காவலுக்கு வந்திருக்கீங்க? உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஏழு பேர்.
ஏழு பேரும் ஆனா பண்ணா?
ஏழு பேர் ஆம்பளை.
ஏழு இல்லையா?
ஏன் ஆதார் அட்டை பதிகிறீங்களா?
என்ன விஷயம் இருக்குல்ல? ஏழு பேரும் ஆண் தானே, அப்புறம் எப்படி தங்கச்சின்னு ஒரு ஆளை சொல்றீங்க?
ஆமா, தத்தெடுத்தான்.
எங்க?
தனி டேங்கில் விழுந்து கிடந்துச்சு.
ஆனா நீங்க மிகப்பெரிய ஆளு. ஏன்னா எம் கே ஆர் அன்பாலயம் அப்படின்னு ஒரு ஆதரவற்றவர்களுக்கெல்லாம் வழி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்துற ஆளு. அப்படிங்கிறப்ப ஒரு குழந்தை வந்து கீழே கிடக்குது அப்படின்னாக்கா எடுத்து வளர்த்தக்கூடிய தனிமை உங்களுக்கு உண்டு, அப்படிதானே?
ம்
அதாவது எங்க இருந்து எடுத்தியா?
வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில்.
பள்ளிக்கிழங்கு இந்த தானே இருக்கு, புள்ள எப்படி இருக்கு?
ம் சட்டிக்கிழமை போட்டு போயிருக்க.
ஐயா வள்ளி கிழங்கு முடித்தேன், அதை வெட்டும் பொழுது குழி பெருசா போயிடும்.
அப்படியா?
அந்த கணக்குள்ள கிடந்து நான் தான் பார்த்தேன்.
யார் பார்த்தது? நீங்க தான் பாத்தீங்களா? அப்ப நீங்க வாங்க.
ஐயா நான் சொல்லிக்கிறேங்க
ஆனா நான் சொல்லி ஏதாவது பேர் வாங்கிடுவேனா?
ஐயா, என் வாயை அவசாரி வாங்கியா எல்லாரும் நான் கேட்காதயா.
இல்லங்க.
பள்ளிக்கிழங்கு தோண்டிய தள்ளத்துல என் தங்கச்சி இம்புட்டுக்கான குழந்தைய நிர்வாணமா கிடந்துச்சுங்க.
சரி, நிர்வாணமா கிடந்துச்சு.
ஆமா, இவர்தான்.
என்ன உள்ள யார் தூக்குனது? நீங்க தான் தூக்குனீங்களா? என்ன பிள்ளைங்க?
பொம்பளை பிள்ளை
பொம்பளை பிள்ளைங்க எப்படி கண்டுபிடிச்சு? இல்ல என்ன எப்படி என்ன எப்படி என்ன
என்னடா மயிக எதை ஏன்டா அவ்வளவு?
ஐயா பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தமுங்க தூக்கிட்டோமோ.
நான் பார்த்தேன் பொம்பளை பிள்ளை, நான் தான் பார்த்தேன்.
பொம்பளை பிள்ளைங்க எப்படி கண்டுபிடிச்சதா கேக்குறேன்.
நான்
ஐயா ஐயா அடே அடே அடே, நான் கொஞ்சம் பொழுதுதான் நல்லா பேர கருத்து போறாங்க மருதமணி. பொம்பளை பிள்ளைன்னு இது பண்ணமுங்க.
என்ன காரணம் அப்படின்னாக்க, அழுகின்ற குழந்தை வீரியம் குறைவாக இருந்தா அது பெண் குழந்தை.
கேளுங்க அவர்கிட்ட,
இங்க வா, நீ தானே பார்த்த, நீ தானே தூக்குன, என்ன உள்ள பொம்பளை பிள்ளைங்க எப்படி கண்டுபிடிச்ச அதை சொல்லு.
பொம்பளை பிள்ளை என்ன நீங்க கேட்கறீங்க, அவன் சொல்ல விட மாட்டேன்றேன். அப்புறம் என்ன மாத்துக்கு என்னை கூப்பிட்டு வந்தான்னு தெரியல.
என்ன என்னையும் கேட்க சொல்றாரு, உன்னையும் சொல்ல விட மாட்டாரு.
ஏதாவது சொல்ல விட ஏன்டா ராதா?
உன் மேல சீனு வருதுடா.
ஆமா, பச்சனாவே வருது உன்னை கண்டா.
சீன்னு வருது.
கண்ண கண்ணை சுருட்டிக்கிட்டு ஏற்று பாடுறா கழுகு மண்டை.
ஐயா இல்ல சாமி கேட்கிறார் சொல்லிக்கிறேன். நான் பொம்பளை பிள்ளைன்றதை எப்படி பார்த்தேன்றீங்க?
எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டேன்.
அதை பார்த்தேன்.
எதை
ஐயோ அப்பா, பொம்பளை பிள்ளைன்னு தடவி பார்த்தோமுங்க.
எதை
ஆமா, தொண்டைய
தொண்டையவா? அந்த பிள்ளை உங்களுக்கு என்ன வேணும்?
தங்கச்சி வேணும்.
ஏடா தங்கச்சியை தடவி சொல்லி அறிவிட்டவன உன்ட பேசலாமா?
சரி, நீ வேணா போய் தடவிட்டு வா.
தங்கச்சின்னு நீங்க வேற ஐயா, நீங்க சாமின்றவர் தான் வேற. தவறான எண்ணத்துல நினைக்காதீங்க.
அவர் தொண்டையை தடவி பார்த்தாரா?
அவர் தொண்டையை தடவினாரு, நானும் தான்.
போடா சாமி, ஒரு பொம்பளை பிள்ளை உள்ள இருக்குங்க.
சரி, உங்க தங்கச்சி பக்கமா இல்ல?
ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி ஏழு ஒண்ணு இருக்கு.
தங்கச்சி பக்கமா இல்ல? கூட்டி கொண்டு விடுங்க.
பரவாயில்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜோசியர் சொன்னாரு, என் நிலைமையே மாறிடும்ட்டாரு.
என்னது என்னது?
கூட்டி விட சொன்னேன் இல்லையா?
கூட்டி கொண்டு முடியா? நான் நல்லா செய்வேயா?
என்ன அந்த வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பி விடுறேப்பா.
நல்லா செய்வேன். என்ன செய்வேன்? அந்த பிள்ளைய கூடி ஆ சரி, ஆசீர்வாதம் செய்வேன்.
சாமியை கூப்பிடுறேன், அந்த பிள்ளைய கூப்பிடுறேன், நான் வர்றேன். கண்ணே
காதல் வைபோகமே.
காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
லா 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 லா. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து கூடல் விளையாடல் ஊடல் வானம் தாலாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் போட நீயும் என் கையிலாட சிவன் மேடை போடு. மூணில் மேடை அமைத்து மூணில் உன்னை அமைத்தான் கத கதப்பும் துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு.
ஓஹோ ஆஹா காதல் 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 காதல்.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புதுதாகம் தாகம். நீகள் பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் மேகம் மேகத்தின் ஓவியமோ சமப்போடும் யோகம். வாழ்நாள் உந்தன் மடியில் பல நாள் உந்தன் அருகில் அனுபவிப்பேன் தொடர்ந்து வைப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
ஓஹோ காதல் வைபோகமே
காணும் நன்னாளிலே
வானில் ஊர்கோலமா.
ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. மாமா பாட்டு முடிஞ்சு.
ஒரே தொலைச்சு விட்டியா?
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
சாமி வந்திருக்கு,
ஐயா அஞ்சு ரூபா காசு கீழே கிடக்கு.
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
சாமி வந்திருக்கு, நாரத மகரிஷி வந்திருக்கான்.
என்ன சாமி? முனிசாமியா உங்களுக்கு கொடுத்தாரா?
கொடுத்தார்.
இவருக்கு கொடுத்தாரா?
நம்ம பாடியை உடச்சு விட்ட. சாமியை கூப்பிடுவா. சாமி
சாமி
நாராயண நாராயண நாராயண.
என்ன மண்டையை புளி தள்ளுறாரு?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பைக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பறிக்க விடலாமா?
இந்த பொண்களுக்கு காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
இந்த பொம்பளைங்க காக்கப்பட்டு தடுக்க விடலாம். என்ன சாமி எதையும் வச்சு குத்துறாரு?
அந்த மிஷினை கழட்டி வச்சுட்டு அப்புறம் மாட்டிக்கலாம், கழட்டுங்க.
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா காத்தோட்டை காட்டாத
கலந்தாச்சா
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா காத்தோட்டை காத்தாத பறந்தாச்சா. வேண்டாமா சுவாமி வேண்டாமா,
என்ன போல பெண்ணொருத்தி வேண்டாமா,
பரவாயில்ல, எத்த தண்டி ஆளை சாத்தி விட்டு.
கண்ணை தொறக்கணும் சாமி, கைய
கைய பிடிக்கணும் சாமி.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும்.